அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 259 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 245 532. இதில் முதலுக்கு நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 245. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 655. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 655 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 169 645. இதில் முதலுக்கு நம்பர் 169 நோட் பண்ணிக்கிறோம். 169. இதில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 061. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 061 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 061 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 157 99. இதில் முதலுக்கு நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157. அடுத்து பார்த்தீங்கன்னா 290 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 290 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 751 10. இதில் முதலுக்கு நம்பர் 751 நோட் பண்ணிக்கிறோம். 751. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 650. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 650 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 168 350. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. இதில் பார்த்தீங்கன்னா 705. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 705 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல், அதாவது 705 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 185 185. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 017. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 017 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 017 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 440 3. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்து பார்த்தீங்கன்னா 796 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 796 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 206 164. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 909. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 909 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 909 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 235 431. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 348. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 348 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 348 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணோம்னா 901 32. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 901 நோட் பண்ணிக்கிறோம். 901. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 044. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 044 பெருக்கல் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
044 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 113 96. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 113 நோட் பண்ணிக்கிறோம். 113. அடுத்து பார்த்தீங்கன்னா 246 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 637 14. இதில் முதல் இருக்கிற நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 932. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 241 388. இதில் முதலுக்கு நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 804. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 208 236. இதில் முதலுக்கு நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. இதில் பார்த்தீங்கன்னா 2 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 21. 0 பார்த்தீங்கன்னா ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 0 21 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 21 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 543 9. இதில் முதலுக்கு நம்பர் 543 நோட் பண்ணிக்கிறோம். 543. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 311. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 311 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 311 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 805 49. இதில் முதலுக்கிற நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. அடுத்து பார்த்தீங்கன்னா 727 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 188 293. இதில் முதலுக்கிற நம்பர் 188 நோட் பண்ணிக்கிறோம். 188. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 183. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 153 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 153 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா 396 27. இதில் முதலுக்கிற நம்பர் 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பர் 927. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 927 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 927 பெருக்கள் 259 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 240 0 93. இதில் கடைசி முதலுக்கிற நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம். 240. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது 17/6/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 18ஆம் தேதி தனலட்சுமி DL 6வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்து பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு 6 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு 6 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போர்டு 23 நாள் ஆச்சு, இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போர்டு 7 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டு 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போர்டு 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஆறாம் நம்பர் பி போர்டு 16 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் தனி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு 49 நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நம்ம ஒன்று ஒரு நாள் ஆச்சுன்னா 50 நாள் ஆயிரும், ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிடுது, அதாவது 2 மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 91 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 3.5 மாதம் 3 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஒன்பது நம்பர் பி ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பது நம்பர் பி போல் 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ஒன்பது நம்பர் சி போல் 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி போல் 5 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா சி போல் 14 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ஒன்பதாம் நம்பர் பி போல் ரெண்டாம் நம்பர் சி போல் ஏழாம் நம்பர், அதாவது 927. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 927ன்னு கொடுத்துருந்தாங்க, 27 வந்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா 927, ஏற்கனவே கொடுத்த 27 திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சில பார்த்தோம்னா கொடுத்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுப்பாங்க, டபுள்ஸில் வரும். இந்த மாதிரி இந்த மாதம் ஃபுல்லு எப்படி கொடுத்துருக்குறாங்க, டபுள்ஸில் கொடுக்குறாங்க, திரும்ப நம்ம கொடுத்த நம்பரே திரும்ப ரிப்பீட்டாக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்த நம்பர் திரும்ப போர்டில் கொண்டு வராங்க. இங்கே பாருங்கள், பி போர்டில் வந்திருக்கு, இங்கே ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க, இங்கே சி போர்டில் வந்திருக்கு, இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்த நம்பர் ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வரலான்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், சரிங்களா, 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதம் நாடி போயிட்டு நிலமை இருக்குது. இது பார்த்தோன்னா 5 நாள் ஆச்சு. இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், 4 5 6. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 8, அடுத்தது 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0 முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.